பொதுவாக என்ன சொல்கிறோம்? ஏழரை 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 எட்டரை, அஷ்டமசனி, கண்டசனி, தண்டசனி, விரயசனி, இன்னும் எத்தனை இருக்குதோ அத்தனையும் கொண்டு போய் யார் சனி பகவான் மேலேயே போட்டால் அவர் மட்டும் என்ன பண்ணுவார்? என்ன செய்ய தான் செய்வார்? இதில் ஒன்றுமே இல்லைங்க. இதுவும் ஒரு பழமையான நூல்லேருந்து சுட்டது தான், நான்லாம் கண்டுபிடிக்கல. ஆனால் அது அனுபவத்தில் கரெக்டாக வருது. அது அனுபவத்தில் கரெக்டாக வருது. என்ன சொல்கிறாங்க, இப்போது நம்ம ஜாதகத்தில் எல்லாத்துக்கும் ஒரு இடத்துல சனி பகவான் இருப்பார். பிறப்பு காலத்தில் ஒரு இடத்துல சனி பகவான் இருப்பார். இந்த சனி பகவான் நின்ற நட்சத்திரத்துல இருந்து நம்ம சந்திரன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அப்ப ஒரு உதாரணத்துக்கு சனி ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்காருன்னா சந்திரன் அடுத்ததா எந்த நட்சத்திரத்துல இருக்கார்? உத்தரமா? இப்ப சனி உத்தரம். இப்ப சந்திரன் எங்க இருக்கார்?
மகரத்துல அவிட்டத்துல சார்.
அவிட்டத்துல இருக்கார். இப்ப இந்த உத்தரத்துல இருந்து அவிட்ட எத்தனாவது நட்சத்திரம்?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஏன் நீங்களும் சொல்லக்கூடாதா?
நீங்க சொன்னா ஈஸியா இருக்கும். அதான் நம்ம எல்லாரும் எல்லாரும்
இப்ப உத்தரம், அடுத்தது வந்து அஸ்தம், சித்திரை, சித்திரைக்கு அடுத்தது அவிட்டம் ஒன்பது, பன்னெண்டு. பன்னெண்டாவது நட்சத்திரம் இங்க என்னன்னு சொல்லுது. அதாவது ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும் இருந்தா தப்பு, நாலுல இருந்து ஏழுக்குள்ள இருந்தா ரைட், அடுத்தது எட்டுல இருந்து பதிமூணுக்குள்ள இருந்தா தப்பு. இப்ப பொதுவா என்ன செய்யும் இது? நீங்க வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பிறப்பு காலத்துல சனி பகவான், சனி பகவான்ல இருந்து நம்ம சந்திர பகவான் எங்க இருக்காரு, இந்த நம்பர்ஸை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. என்னது, ஒண்ணுல இருந்து மூணுக்குள்ள இருந்தா தப்பு, அது வந்து நிறைய பிரச்சனை பண்ணும். அடுத்தது நாலாவது நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரத்துக்குள்ள இருந்தா சூப்பர், பணம் பைசா எல்லாத்தையும் கொடுத்துரும். ஆவரேஜ் அது ரெண்டாம் பாவமா வந்துருமா? அப்ப அது நல்லதை செஞ்சிடும். அடுத்தது பாருங்க, எட்டாவது நட்சத்திரத்திலிருந்து பதிமூணாவது நட்சத்திரம் வரைக்கும் இருந்தா தப்பு. அது நீங்க என்ன வேணா பண்ணி பாருங்க. அந்த ஏழரையில வீடு கட்டினேன், சௌரியமா இருந்தேன், காடு வாங்கணும், தோட்டம் வாங்கணும், கல்யாணம் முடித்தோம் எல்லாம் சொல்லுவோம்ல. இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். இதை நான் ஓவராலாக செக் பண்ணிட்டு இருக்கிறேன், நல்லாவே இருக்குது. அடுத்தது இந்த பதினாலாவது நட்சத்திரத்துலேருந்து பதினெட்டாவது நட்சத்திரம் இருக்குல்ல, இது வரைக்கும் எடுத்து பாருங்க, சூப்பராக இருக்கும்.
எந்த பிரச்சனையுமே பண்ணாது. அடுத்தது பத்தொம்போதுலேருந்து இருபதாவது நட்சத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது பெரிய சிக்கலை கொண்டு வந்து நிறுத்தும். அதே மாதிரி பாருங்க, இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு மூணு நட்சத்திரம் சூப்பர். அடுத்தது இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு அதுவும் சூப்பர். ஆனால் கடைசியாக இருபத்தாறு டு இருபத்தி ஏழு இருக்கு பார்த்தீங்களா, தப்பாக தான் வரும். இது தப்பாக தான் வரும். இது என்னென்ன செய்யும்? இப்போ முதல்ல இருக்கிற நட்சத்திரத்தில் என்ன செஞ்சிட்டு இருக்குது ஒரு இப்போ வந்து அப்படின்னா, இதில் பண விரயம்ங்கிறார். அதாவது அந்த இது வந்து முதல்ல பண விரயம். இதுல இந்த நட்சத்திரத்துல போகும்போது எல்லாத்துலேயும் வெற்றிங்கிறார்.
என்ன நட்சத்திரம் சார்?
நட்சத்திரம் இது கால்குலேஷன் இல்லைங்கண்ணா.
ஆ.
அதாவது வந்து சந்திரன் எங்க நிக்கிறாரு, சாரி சூரிய சனி நிக்கிறதுல இருந்து சந்திரன் எங்க இருக்காரு, அது எத்தனை நட்சத்திரம் வருது,
சனி நிற்கிற நட்சத்திரம் வந்து சனி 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 நின்ற நட்சத்திரம் மட்டும் சந்திரன் சனி நிற்கிற நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். அதுல சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் எண்ணணுமா?
சந்திரன் எங்க இருக்காரு? ஆமா,
மூணுக்குள்ள இருந்தா நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
அது ஃபர்ஸ்ட் மூணு நட்சத்திரத்துல இருந்தா, நாலுல இருந்து ஏழுக்குள்ள இருந்தா வெற்றி,
சரி, ஓகே, சரி.
இந்த எட்டுல இருந்து பதிமூணு இருந்தா தப்பு. இது வந்து டோட்டலா வே எல்லா வகையிலையும் சிரமப்படுத்துங்கிறாரு.
இது சனி நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இது இந்த விதி.
ஆமா, சனி நின்ற நட்சத்திரத்துல இருந்து சந்திரன் நிக்கிற வரைக்கும்.
அதான் சந்திரங்கிறது நம்ம பிறப்பு நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
சார் இது வந்து அந்த ஏழரை சனி அஷ்டம சனி இந்த காலகட்டத்தில் நடக்குங்கிறீங்க.
கண்டிப்பா நடக்கும். இப்ப அந்த ஏழரை அஷ்டமச்சனி கண்டச்சனி அப்படின்னா இந்த மாதிரி வர்றதில்ல எப்படி சார்?
சனி திசையில நடக்காதா? சனி திசையில.
சார் ஆனால் அதை நான் கால்குலேஷன் சொல்லவே இல்லை.
ஆ.
இந்த ஏழரை கோச்சாரத்தில் வர கிரகத்துல தான் நம்ம சொல்றோம். சந்திரனுக்கு முன்னும் பின்னும் போனால் ஏழரை, ஏழு க கண்டசனி, எட்டு அஷ்டமச்சனி அப்படின்னு நம்ம ஒரு அதிலே ஏழரையிலே பிரித்து சொல்கிறோம் இல்லைங்களா? விரயம் கண்டம் அப்படியே அது ஒன்று ஒன்றா போகுது இல்லையா? அந்த செக்ஷனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சொல்லுவார்
கோச்சாரத்துக்கா ஆதி காலத்துக்கா?
போ சார்.
கோச்சாரத்துக்கு,
கோச்சாரத்தை சொல்லி ஆதி காலத்துல
கோச்சாரத்தில்
சார், நான் கூட நம்பிக்கை வரும் யாருன்னே தெரியல.
இந்தாங்க
அதாவது சந்திரன் வந்துட்டு ஆதி காலத்துல நிக்கிறது நிக்கிறது தான்.
சார். இப்போ
சார் இது எப்படிங்க அந்த கோச்சாரத்தை
உங்களுக்கு சந்திர சனி சனி பகவான் எங்க இருக்காரு உங்க ஜாதகத்துல?
உத்திரட்டாதி.
உத்திரட்டாதியா?
ஆமா,
இப்போ உங்களுக்கு சந்திரன் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் எங்க நிக்கிறாரு ஜாதகத்துல?
சித்திரை ரெண்டு.
சித்திரை. இந்த சித்திரைக்கு உத்திரட்டாதியில இருந்து சித்திரை எத்தனாவது நட்சத்திரம்?
இது வந்து கோச்சாரம் எப்படி சார் இருக்குங்க?
இப்போ இங்கே இருக்குல்லையா சார் இந்த கான்செப்டு
ரைட்டு, இது இது ரெண்டுமே அதாவது இருக்கிற இடத்த தான் சொல்றீங்க.
இருக்குது. இந்த நட்சத்திரம் இப்போ எத்தனை சார்?
பதினாறாவது ஆறு.
பதின ஆறு. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்குது?
பதினாலு
பதினாலுல இருந்து பதினெட்டுக்குள்ள சூப்பராக இருக்கும்.
ரைட்டு.
அப்போ அவருக்கு ஏழரை வந்தாலும் அஷ்டமச்சனி கண்டச்சனி வந்தாலும் பெரிய பாதிப்புகளை தராது
இந்த அ- அந்த கோச்சாரத்துல ஏழரை வரும்போது அதை தராதுங்க.
தராது. இப்போ ஒரு கா காரணம் சொல்லுவோம் இல்லைங்களா? எப்படின்னா
இல்ல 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 இல்ல, இதே மாதிரி
இல்லை அது சொல்லிடலாம், இது இதே தானே மேட்ரு, பெருசாக ஒன்றும் பிரச்சனையே பண்ணாது. இப்போ இந்த நட்சத்திரத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுது. இப்போ நம்ம அனுபவத்தில் செக் பண்ணணும்ல. இப்போ இப்போ எல்லாரும் கணக்கில் என்ன சொல்கிறோம், எல்லாரும் ஜோசியர், இதை இருந்து எடுத்து போய் எனக்கு என்ன தப்பு பண்ணுச்சு பண்ணலை செக் பண்ணணும்ல. இப்போ அண்ணன் ஒரு கணக்கு சொன்னார், இவர் நம்ம கணேசனும் ஒரு விளக்கம் சொன்னார், அவருக்கு சில தவறுகள் நடக்கும்னு சொன்னோமா? அப்போ அவர் அனுபவத்தில் பார்த்துருப்பார்ல. இப்போ அண்ணன் தங்கராசண்ணன் சொன்னார், இப்போ அவருக்கு ஒரு அனுபவத்தில் பார்ப்பார்ல. அதை நீங்கள் சொன்னால் தானே தெரிஞ்சுக்க முடியும்.
எனக்கு ஏழரையோ அஷ்டமத்து சனியாலும் பாதிப்பு
எப்படிங்கண்ணா?
ஏழரையோ அஷ்டமத்து சனியோ எனக்கு பாதிப்பு கிடையாது.
அதை தானா சொல்லிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, இப்ப திசைகள் வந்துட்டு இப்ப
நான் திசைக்கு சொல்லவே இல்லை.
அஷ்டமத்து சனி நடக்குது.
இப்போ ஜோசியர்கிட்ட போனோம்னா, எப்பா கண்ட சனி நடக்குதுயா, உனக்கு எல்லாம் விளங்காது சொல்கிறாரா இல்லையா? எஸ், அஷ்டம சனி நடக்குது, நீ அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சு போச்சு. இப்போ இதுக்கு உங்கள் கண்ணு முன்னால் அது என்கிட்ட அனுபவத்தில் சரியாக இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட தாரேன். நீங்கள் இப்போ இந்த பதினாறாவது நட்சத்திரம் பண்ணால் இதுக்குள்ளே டிக் மார்க் இருக்குல்ல,
பதினாலுல இருந்து பதினாலாவது நட்சத்திரமா இருந்தாலும் பாதிக்காது.
பதினாலுல இருந்து பதினெட்டு.
பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் பாதிப்பு இல்லை.
ஆமாம், இல்லை, எந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய அஷ்டமச்சனியோ கண்டச்சனியோ விரயச்சனியோ எதுவும் தவறு செய்யாது.
அஷ்டமத்து சனியிலையோ ஏழரையிலையோ
சரி, அந்த அதுக்கு விளக்கம் சொல்லணும். எட்டுக்கு பதிமூணுக்கும் என்ன விரையும் என்ன வெற்றி? எட்டு பதிமூணு போறீங்க, ரெண்டு ரெண்டு சொன்னீங்க. அடுத்தது
ஐயா எல்லாமே அதே தான். இப்போ இங்க ஒரு வெற்றி அப்படின்னா எல்லாத்துக்கும் பண வரவுல இருந்து எல்லாத்துக்கும் சௌரியத்தை கொடுக்கும்.
சரி,
அந்த பிளஸ் பாயிண்டை மட்டும் வச்சுக்கிங்கன்னு சொல்றாரு.
எல்லா எட்டு பதிமூணுனாலும் விரயம் தான்.
இது கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஏழரை சனியோட தாக்கம் என்னென்ன சொல்லுவோம் அதெல்லாம் ஒப்பிட்டுக்குங்க.
ஆமா, எல்லாம் ஒண்ணுதான்.
இப்ப இது இந்த இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. உன்னை ஒன்றும் செய்யாதியா, எதுவும் நடக்காது, நல்லா செய்,
அதனால ஒண்ணும் பாதிப்புன்னு சொல்லிடலாம்.
தாராளமா சொல்லுங்க. இப்ப ஏன்னா இப்ப கணேசனா இப்ப உங்களுக்கு ஏழரை அஷ்டம சனி வந்திருக்கும்ல, அதை அனுபவத்துல என்ன பண்ணுனுச்சு?
பாதிப்பு கொடுத்துச்சு, பாதிப்பு கொடுத்துச்சு.
இப்போ ஒரு ஒரு விஷயம் வந்துருச்சுங்களா? இப்ப அண்ணனுக்கு வந்து தப்பு பண்ணல, யாரு? தங்கராசனனுக்கு. ஆனா கணேசனனுக்கு தப்பு பண்ணியிருக்குது. உங்க உங்களுதையும் செக் பண்ணி பாருங்க.
வேற என்ன சொல்ல போகிறோம்? ப்ளஸ் இருக்கா இல்லையா? இப்போ இது வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம ஆட்டையை போட்டுட்டு அப்படியே உங்களுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம புரிஞ்சிக்கிறது எந்த ஏழரை அஷ்டமசனி கண்டசனி சனி பகவான் மேலே எத்தனை நீங்கள் பிள்ளை பண்ணுவீங்களோ, எத்தனை பாவத்தை நீங்கள் அவர் மேலே சுமத்துவீங்களோ அத்தனைக்கு இதை செக் பண்ணிட்டு சொல்லுங்க, கரெக்டாக இருக்கும்.
அது எப்படி இருந்துச்சு? தப்பா சரியா?
எப்படி சார்?
யாருக்கு தெரியும்? இது எங்களுக்கு சொல்லுங்க.
சார் ஓகே, இது வந்து இதை வந்து நம்ம ஒரு கணக்குக்கு யூஸ் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு சார்.
இல்லை அது உங்களுக்கு செக் பண்ணி பாருங்க.
செக் பண்ணி பார்த்துட்டு சார்.
இல்லை அண்ணன் சந்திரகுமார் அண்ணன் என்ன ஒரு மாதிரியாகவே பார்க்குறாரு.
செக் பண்ணி சொல்லு. நான் நாளைக்கு இன்னும் இருக்கிற ஜாதி
சார் உங்களுக்கு எண்ணி பார்த்தீங்களா?
நான்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுக்கு எனக்கு தெரியாது. நீங்க என்ன அதை மட்டும் தான் விளங்குவேன். ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய சனி நின்ற நட்சத்திரத்தை வந்து ஜனன காலத்தில் இருக்கிற சந்திரனுடைய நின்ற நட்சத்திரத்தை வந்து என்னன்னா இந்த நம்பர்ல வர்றது வெற்றி தோல்விங்கிறத எடுத்துக்கிறதுக்கு வரக்கூடிய கோச்சார சனி காலங்கள்ல என்ன நடக்குதோ, நல்லதுன்னா நல்லது அல்ல நடக்கும், கெட்டதா கெட்டது எல்லாம் நடக்கும். இதுதான் இவருடைய கான்செப்ட். அவ்வளவுதானே?
அவ்வளோதான். நல்லா இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு பதினோரு வருஷத்துல எங்க ஐயாவுக்கு புரிஞ்ச விஷயம் தான்.
இல்ல இல்ல, எனக்கு நிறைய புரியுது.
இல்லைன்னா இல்லைன்னா திரும்பவும் இங்க இருக்க இன்னொரு முறை சொல்லுங்க பாரு, அப்படியே கற்பூரம் மாட்டம் பிடிச்சது.
இல்ல இல்ல இல்ல, இப்ப என்ன கேட்டாங்கன்னா உங்களுக்கு புரியல, கோச்சாரமா வச்சா கேட்டு இருந்தாங்க சில பேர்.
ஆமா சார், கோச்சாரத்தை மட்டும் தான் சொல்றேன்.
அப்புறம் பாருங்க, இப்ப திருப்பி குழப்பிங்க. இல்ல இல்ல, அதாவது ஆ, அதாவது
கோச்சார பலன் இருக்குல்ல சார், உங்க சந்திரனுக்கு ஏழரை வரும்ல, அப்ப ஒன்றும் செய்யாது.
அதைத்தான் நானும் சொன்னேன். ஆ,
உங்க சந்திரனுக்கு அஷ்டம சனி வரும்ல, அப்ப ஒன்றும் செய்யாது. அது வந்து கோச்சார பலன் தான். அதுக்காக தான் சொன்னேன். த தசை நடக்கிறது புத்தி நடக்கிறத பத்தி பேசவே இல்லை. இப்ப இதை நீங்க அப்படியே எழுதி வச்சுக்கோங்க, சௌரியமா இருக்கும்.
ரைட், சந்தோஷம்.
ஏன்னா இவ்வளோ நாள் சொன்ன விஷயத்துல ராஜமாணிக்க ஐயாவுக்கு வந்து எனக்கு திரும்ப சொல்லுங்க திரும்ப சொல்லுங்க பாரு. ஆனா இன்னைக்கு கற்பூரம் மாட்டம் பிடிச்சி எடுத்துட்டு வந்து சூப்பரா இருக்குன்ட்டாரு. அவருக்கே புரிஞ்சிருச்சு, அப்ப எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
அண்ணா.